பெண்களுக்கு ரொம்ப நல்லது. இப்போ நிறைய பெண்களுக்கு குழந்தை இல்லை, குழந்தை இல்லைன்னு ஆஸ்பத்திரிக்கு போகிறாங்க. ஆனால் அதை என்ன பண்ணணும்னு பண்ண மாட்டேங்கிறாங்க. பிறந்த உடனே நூலில் கயிறு கட்டுவாங்க இடுப்பில், அது அரைஞா கயிறுன்னு சொல்லுவாங்க. வெள்ளியில் போட்டால் ரொம்ப நல்லது. கர்ப்பப்பை கொஞ்சம் கொஞ்சமாக மலர ஆரம்பிக்கும். இது வந்து ஒரு டாக்டர் சொன்னது. அது மாதிரி கிட்னி ஃபெயிலியர் ஆனவங்க, டயாலிசிஸ் பண்ணிகிட்ருக்கவங்க கூட வெள்ளியில் கண்டிப்பாக ஒரு அருணா கயிறு கண்டிப்பாக போடணும். இப்போ உள்ள குழந்தைங்க யாருமே போட மாட்டேங்கிறாங்க. அதனால் நீங்கள் கண்டிப்பாக டாக்டர்கிட்ட அதிகமாக போகணுன்னு நினைக்காதீங்க. வாய்வு, அதே மாதிரி பசங்களுக்கெல்லாம் வாய் வேறு. ஏன்னா அதில் ஒரு சின்ன சின்ன நரம்புகள் நமக்கு நிறைய அந்த இடத்துல தான் போகிறதுனால அந்த அரைஞான் கயிறு போடுறது ரொம்ப நல்லது. எதை யாருமே யோசிக்காமல் எல்லாரும் எல்லா இதுக்கும் உடனே டாக்டர்கிட்ட போகணும் அப்படி தான் நினைக்கிறாங்க. கண்டிப்பாக நீங்கள் இது ரொம்ப நல்லது. அரைஞான் கயிறு போடுங்க. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க, கமெண்ட் பண்ணுங்கள்.